கடகராசி லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் சுப விரயங்கள் கூடுன்னு சொல்லலாம். நல்ல வீடு, வண்டி, வாகன யோகங்கள் அமைவது, தொழிலில் முதலீடு செய்து உங்கள் தொழிலை விரிவுபடுத்திக் கொள்வது, உங்கள் தசாபதி சிறப்பாக இருக்கும்பொழுது நல்ல ரிட்டர்ன்ஸ்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அருமையாகவே இருக்கும் சொல்லலாம். நல்ல தன வருவாய். இது வரைக்கும் தொழில் எனக்கு ஒரு தனம் வரலாமா, ஏன்னா கேது உட்கார்ந்து எங்களை படாத பாடுபடுத்திட்டாரு, 10 தடவை 10,000 ரூபாய்க்கு நான் நடையாக நடந்தேன்றவங்களுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு நல்ல தன வருவாயை கொடுப்பது, நல்ல ஒரு பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கி அது கிடைத்து அதை விற்று உங்களுக்கு தேவைப்பட்ட இடத்துல ஒரு இடம் வாங்கி வீடு கட்டுவது, உங்களுக்கு பிடிச்ச லொக்கேஷனில் கிடைப்பது, நல்ல சுக சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வது, உங்களுடைய எண்ணங்கள்லாம் நிறைவேறுவது, உங்களுக்கான லாபங்கள் கிடைக்கப்பெறுவது, உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பிராண்டடாக ஒரு வண்டி வாகனங்கள் ஏற்படுத்தி கொள்வது, தாய் வழி உறவுகளுடன் இருந்த பிணக்குகள் நீங்குவது, அவர்கள் சொத்து கிடைப்பது, நல்ல வெளியூர் பிரயாணம், நீண்ட தூரம் ஒரு மானசரோவர் அந்த மாதிரி கைலாய மலைக்கு அந்த பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைப்பது, நல்ல குழந்தைகளின் வாழ்வில் ஒரு சிறப்பான முன்னேற்றம், இல்லை ஒரு இடம் வாங்கி ஒரு மேற்கொண்டு வச்சு விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ப்ரமோட்டர்ஸ், ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸுக்கெலாம் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைப்பது, நல்ல வழக்குகள்லாம் இருந்தால் அந்த வழக்குகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வது, அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல பெனிஃபிட் கிடைப்பது, தொழிலில் நல்ல சிறப்பான முன்னேற்றம் அடைவது, ஒரு நிரந்தர வருமானத்தை தருவது, இதெல்லாம் சிறப்பாக நடந்து இந்த வருடத்தின் நிறைவான மாதம் இவங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விட வைக்கக்கூடிய ஒரு மனநிறைவான சந்தோஷமான பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகும்.